வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பகுதியில் ராணிப்பேட்டை மாவட்ட வணிகர்கள் சங்க தலைமை அலுவலகத்தில் மாவட்ட தலைவர் பொன் கு. சரவணன் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டமானது GST வரியை குறைத்த மத்திய அரசாங்கத்தை பாராட்டும் வகையில், இதனால் தொடர்ந்து மக்களுக்கு நல்ல பயனுள்ள திட்டங்களை மேலும் மேலும் மத்திய அரசாங்கம் கொண்டு வர வேண்டும். அதற்காக பாராட்டு விழா விரைவில் கோவை மாநகரில் நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டில் ராணிப்பேட்டை மாவட்டத்தின் சார்பாக அனைத்து வணிக சொந்தங்களும் பெரும் திரளாக கலந்து கொண்டு நமது மாநில தலைவர் AM Vikram ராஜா அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்தும் வகையில் மத்திய அரசாங்கத்திற்கு பாராட்டு விழா நடைபெறுவதை நாம் அனைவரும் பெரும் திரளாக ராணிப்பேட்டை மாவட்டத்தின் சார்பாக கலந்து கொள்ள வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் பேசப்பட்டது. மேலும் மாவட்ட செயலாளர், பொருளாளர், செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் வணிகர் சொந்தங்கள் இந்த கூட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு கூட்டத்தை சிறப்பித்தமைக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. செய்திக்காக வணிகர் சங்கங்களின் அமைப்பின் ஆலோசனை கூட்டத்திலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.